பாலா வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் இப்போ நான் ப்ரோக்ராம் பண்ணும்போது என் கூட இருந்தான். அப்புறம் என்னன்னா இப்போ என்னோட அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, என்னோட எல்லாத்தையும் பாலா தான் பார்த்து பார்ப்போம். அப்போ பாலா கூட தான் அதிகமாக ட்ராவல் ஆகிட்டேன். ஏன்னா எல்லா ப்ரோக்ராமும் கூட வந்துடுவான். எங்கே ஃபாரின் எங்கே போனாலும் வந்து பாலாவுக்கு ஒரு டிக்கெட் போட்டு சொல்லுவான், எப்படியாச்சும் இது பண்ணி, ஏன்னா ஜாலியாக இருக்கும். ஒரு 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 செட் ஆயிடுச்சு அது. அப்படியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு செலிப்ரிட்டியாகவும் ஆகிட்டான். அப்போ செலிப்ரிட்டியாகவும் நெருங்கி இருக்கும், பர்சனலாகவும் எவ்வளோ விஷயம் பேசினாலும் ரெண்டு பேருக்குள்ள அதை ஷேர் பண்ணிப்போம்.
இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கும் பாலாக்குள்ள நட்பு?
அப்போ எப்படி இருக்கோ அப்படிதான் ஐயா,
அப்போ இருந்த மாதிரியே தான். அண்ணே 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 தான்.
அதேதான்.
ஓகே.
இன்றைக்கும் நான் இப்போ இப்போ எப்படியும் வந்து வார ஏதாவது வந்து இப்போ நான் அவ்வளோ படத்துக்குலாம் போக மாட்டேன்.
ம்.
அவன் டிக்கெட் போட்டுருவானே, டிக்கெட் போட்டுன்னு போயிடலாமானே பண்ணுவான். எப்படியாச்சும் சினிமா நிறைய படம் பார்ப்பான்.
ஆ.
டைம் எப்போலாம் கிடையாது அப்போலாம் படம் பார்த்துட்டே இருப்பான். டீ ஏதாவது யாருன்னா ஆரம்பிச்சா கூட இரு இருன்னு சொல்லிட்டு அவனும் போய் டீ வாங்கிட்டு வருவான். அண்ணே என்ன டேய் நீ ஏன்டா நீ ஒரு பெரிய செலிப்ரிட்டி அப்படின்னா, அண்ணே அதில் என்ன இருக்குது அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே சொல்லிட்டு அண்ணே சாப்பிடுங்கண்ணே. ஏ பாலா என்னடா நீ ஒரு இங்கே பெரிய செலிப்ரிட்டி ஆகிட்ட, வேற என்ன வீடு கீடு அண்ணே என்னண்ணே அப்படின்ட்டான். அப்புறம் எனக்கு ஐயோ நான் இதாக கேட்டோமோ, எனக்கு தானா எந்த அளவுக்கு அவனுக்கு கம்ஃபர்டபுள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால டேய் இல்லைடா நீ ஒரு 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 பெரிய செலிப்ரிட்டிடா, நான் செலிப்ரிட்டியாக இருந்தேன் அப்போ நீ கூட இருந்தேன், இப்போ என்னால் அப்படியே நீ பெரிய செலிப்ரிட்டியா, இப்போ நான் வந்து இப்போ செலிப்ரிட்டி கூட கிடையாது, இப்போ நான் ஒரு நாளும் ஒரு ஆர்டிஸ்ட்டு.
உங்களுடைய கெரியரில் வந்து பார்க்கும்போது அந்த மிமிக்ரியில் பண்ணும்போது இந்த படம் நடித்தது எப்படி சொன்னல, தாரத படம் நடிச்ச, அதுக்கு முன்னாடி வேற என்ன படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடித்த படம் என்ன?
ஐயா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நடித்த படம் என்னன்னா கத்தி.
ஆ, தளபதி விஜயோட தான் ஃபஸ்ட்டு.
இல்லையா, ஒரு டைரக்டரியா பாலா சாரோட அசோசியேட் அவர். அவர் வந்து கத்தி படம் தான், கத்தி டைட்டில். அப்போ இல்லை கத்தி தான், கத்தி தான் டைட்டில்.
அது வேற கத்தி எங்க கத்தி தான்.
அதை வச்சு தான் ஆரம்பித்தார்.
ஓகே,
ஆரம்பித்தோடனே படம் போச்சு, நல்லா போச்சு, சூப்பராக. அழகாக ஒரு ஸ்கூல் கான்செப்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அதான் ஃபஸ்ட்டு படமே. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டைட்டில் வந்துட்டு 2 வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ மாறிச்சு எதுன்னு தெரில, டைட்டில் மிஸ் ஆயிடுச்சு அவர்கிட்ட இருந்து. அதில் ரொம்ப அப்செட் ஆகி டைட்டில் போனால அப்புறம் படம் வேறு மாற்றி டைட்டிலே மாற்றி இது பண்ணோம். அந்த படம் வந்து வேறு, அது படம் பேர் வேறு. அதுதான் அதுதான் ஃபஸ்ட்டு.
அதான் ஃபஸ்ட்டு. கத்தினோன்னு ஒரு நிமிஷம் அப்படி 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 ஏற்றிட்டு இறக்கிட்டீங்க. ஓகே
அப்புறம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச படம் தான் தாரத படம் தான்.
ஓகே.
தாரத படம் முடித்த உடனே தர்மதுரை கேட்டாங்க.
ஆ.
தர்மதுரை வந்து கனடாவில் மாட்டிக்கினேன், பண்ண முடியல.
ம்
அப்புறம் கத்தி சண்டை கேட்டாங்க, அப்போ அச்சந்தவையில் மாட்டிக்கினேன், பண்ண முடியல.
ம் ம்
அந்த ரெண்டு பண்ணியிருந்தா தாரத்தப்பட்ட தர்மதுரை கத்தி சண்டை போது ஒரு பெரிய பெரிய படமாக வந்திருக்கும்.
ம் ம்.
அப்படியே சூப்பராக இருந்திருக்கும். அது இல்லாததுனால கரெக்டாக இருந்தது.
ஆமாம், திரைப்படங்களில் ஒரு பெரிய ஒரு ரவுண்ட் இருந்திருக்கும்.
இதுக்கு தாரதப்பட்ட வந்து படம் ரிலீஸ் கூட ஆகலை. ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தர்மதுரை கேட்டாங்க.
ம்.
ஆர்கே சுரேஷ் இருக்கார்ல, அவர் வந்து டேய் தம்பி இந்த அமுதா உனக்கு தான் கொடுக்குறேன் காசு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா அட்வான்ஸ்.
நல்ல ஒரு மனுஷன் ஐயா.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் வந்து திரைப்படத்தில் நடிக்கிறதுங்கிறது தாரத்தப்பட்டையில் நல்ல டான்ஸு. எனக்கு அந்த டான்ஸ் பற்றி சொல்ல, நீ சின்ன வயசுலேருந்து டான்ஸ் காம்படிஷன்லாம் போயிருக்க, ஓகே. கருணாசனம் கூப்பிட்டு ஆட வச்சிருக்காரு, அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் விஜய் டிவியில் ஆ
ஆனால் டான்ஸ் எல்லாம் மறந்துட்டேன்யா. டான்ஸ் அப்போ ஆடினேன் சின்ன வயசுல ஆடினேன், திலானா திலானா. அந்த ஸ்கூல் டைம்லாம் தனியாக ஆடுவேன்ல, ஸ்கூல் டைமில் தனியாக ஆடுவேன், டான்ஸ் ஆடுவேன்.
ஆ
அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். நல்லா நல்லா எனர்ஜியாக ஆடுவேன், அது நல்லா தெரியும். ஆனால் முறையாக நாங்கள் எங்கேயும் கிளாஸ்லாம் கற்றுக்கல. எங்கள் அண்ணன் கற்று வருவார். அதான் சொன்னேன், மேட் இன் இந்தியா. ஆமாம், மேட் இன் இந்தியா இல்லைன்னா கும்தலக்கு ஜிம் தலக்கடி ஜில்லால.
ஆ
அப்போலாம் ஜிம் தலக்கடி ஜில்லால அதெல்லாம் வந்து நல்ல சாங், நல்ல சாங்னா டான்ஸ் சாங், அதெல்லாம் ஹெவியான சாங்கு.
ஆ ஆமாம், டான்ஸ் சாங் கரெக்டு.
அப்புறம் இது ஐயோ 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 அது ஏ சாக்கடிக்குது சொன்னா
சாக்கடிக்குது சோனா நீ நடந்து போனா.
பொண்ண, அதெல்லாம் சூப்பராக இருக்கும் அந்த பாட்டுக்கு. ஆனால் சின்ன வயசுல நான் அப்பா என்ன பண்ணுவாருன்னு ஒரு சின்ன டேப்பு. ஆனால் எங்கள் அப்பா வந்து இப்போ யோசிக்கிறேன், எங்கள் அப்பா என்ன பண்ணுவாருன்னா, நாங்கள் 6 பேர் செம்ம கஷ்டப்பட்டார். ஆனால் கஷ்டப்படும் போது எங்கேயுமே வந்து ஒரு கடங்காரன் வீட்டுக்கு வர மாட்டாங்க, கஷ்டப்படுறது காமிச்சிக்க மாட்டார். எல்லா சொந்தக்காரங்களுக்கும் அப்பா நல்லா செய்வார். சவுதிக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்பவும் இந்த ஒரு டேப்பு கிடக்கும், சின்ன டேப்பு இருக்கும், அதுவும் பெரிய பெரிய பேட்டரி இருக்குல்ல, அது போட்டுருக்கு. ஒரு நாள் தான் வரும் அந்த பேட்டரி. ஏன்னா காலையிலேருந்து அதை ஓடும் பாட்டு. அப்போ கேசட்டில் அப்போ என்ன பாட்டுனா, சின்ன வயசு சொல்கிறேன், இது ஐயோ அவா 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 அவா. ஏன்னா அந்த பாட்டு எனக்கு அவ அவா அவா வந்து நான் தமிழ்லையும் பாடுவேன், ஹிந்திலையும் பாடுவேன். அந்த அளவுக்கு அது எனக்கு ஆமாயா ஐயா, எனக்கு உண்மையாக சொல்கிறேன் ஐயா, எனக்கு 2 வயசுல நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்குய்யா.
ம் டப்பிங் மொழியிலும் பாடுவார். ம்
நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 3 வயசு 4 வயசு தான் இருக்கும் அவா அவா சாங்லாம் பண்ணும்போது.
ம் ம் ம்
அதே மாதிரி எம்ஜிஆர் இதானார் இல்லையா, அப்போ என்ன வருஷம் இருக்கும்?
87.
அப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
உங்களுக்கு என்ன வயசுன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை கேட்குறேன், எனக்கு தெரியல, அதான் கேட்குறேன், சொல்லுங்களேன். எனக்கு அது கெஸ்ஸாக தான் சொல்கிறேன் நான்.
எப்படியும் என் வயசு சொன்னோன்னா அதை விட கம்மியாக சொல்லுவீங்களா?
இல்லை இல்லையா, அது நான் அந்த காலேஜ் பண்ண மாதிரியா 7 வயசு இருக்குமா?
எனக்கு 7 வயசு.
அப்போனா எனக்கு ஒரு 2 வயசு அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 3 வயசு அப்படி தான் இருக்கும்.
இப்போதான் சொன்னேன்ல, நான் 7னா நீ 2ன்னு.
இல்லை இல்லை இல்லையா, எனக்கு கரெக்டாக அது எந்த வயசுன்னு தெரியல. ஏன்னா அந்த வயசு ஞாபகம் இருக்காது இல்லையா, அது சொல்கிறேன். அப்போ இங்கேருந்து போகிறாங்க.
இப்போ உங்க இயர் ஆஃப் பர்த் ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாயா ஆமாயா, இல்லை இல்லை அவர் இப்போ எம்ஜிஆர் இருங்கய்யா ஐயா?
எந்த வருஷம் பிறந்தீங்கன்னு தெரியும்ல? எந்த வருஷம்? சரி, எந்த வருஷம் பிறந்தீங்க ஐயா? எந்த வருஷம் பிறந்தீங்க ஐயா?
80யா?
80னா உங்களுக்கு 87, 87 வயசு.
சாரி 85யா? 5யா?
85ஆ?
ஆமாய்யா.
ஆ
ஐயா என் பாஸ்போர்ட்லாம் இருக்கு உங்ககிட்ட, நிறைய வெளிநாட்டு உங்க கூடலாம் வந்திருக்கேன், அதெல்லாம் எடுத்து பாருங்கய்யா. 85 ஐயா.
85.
அப்போது ஐயா திடீர்னு அவங்க வந்து கொடியெல்லாம் பிச்சு போடுறாங்க, கீழே வீட்டாண்ட போடுறாங்க. எனக்கு இப்போ எம்ஜிஆர் செத்தது அப்படின்னும் போது எனக்கு இந்த லோகோலாம் ஞாபகம் இருக்கும். என் அப்பா வாணிமகாலில் அந்த ட்ராமாலாம் முடிச்சு இது பண்ண உடனே என்னை சின்ன பையன் தூக்கின்னு வாங்கன்னு தூக்கின்னு வருவாங்க. அந்த டி நகர் ரோடு இருக்குதுல்ல, அங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷன் ஏறணும், மாம்பழம் ஸ்டேஷன் வந்து.
ம் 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 ம்
அப்போது என்னை தூக்கின்னு போயிருக்கேன். அப்புறம் நான் ஏன் நான் நடப்பேன் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ நல்லா நடக்கிறானே, நான் உசு பேத்துவாங்க. அது நான் நடந்து வருவேன். அதெல்லாம் எனக்கு வந்து சின்ன ஞாபகம். அதனால் இந்த அபாவா சாங் தமிழில் ஹிந்தியில், ஏன்னா அப்போ வாங்கும்போது ரெண்டுத்துலேயும் இருக்கும்.
ம்
இப்போ எங்கே தெரியும், அப்போ தெரியாதுல்ல. அதனால் தமிழில் ஹிந்தியில் எல்லாமே அப்படி தான். அப்புறம் வந்து இந்த அதிகமாக நான் ப்ராக்டிஸ் பண்ண பாட்டுதுன்னா மேட்டனி ஆட்டம் உண்டு, மேட்டனி ஆட்டம் உண்டு, மேட்டனி பாட்டு உண்டு, ரெண்டுக்கும் போ நாகார்ஜுன் ஆட்டு உண்டு, மேட்டனி ஆட்டு உண்டு, ரெண்டுக்கும் போட்டி போத்தான்
ஆ ஆ பாட்டனி பாட்டம் உண்டு, மேட்டனி ஆட்டம் உண்டு, ரெண்டுக்கும் போட்டி இப்பதான். டான் டான் டான்.
ஆட்டனா டகு ஜகடு தகடு தகடு டிஃப்ரெண்டாக இருக்குல்ல அதெல்லாம்.
அல்ல செம பாட்டுங்க அது.
அதான் சொல்கிறேன்.
உதயம்னு தமிழ்ல ரிலீஸ் ஆச்சு.
உதயம்.
சிவா அதுதான்
அது அந்த அந்த படத்தில் சீன் வந்து நைட்டில் அவர் ஏதோ படத்துக்கு போயிட்டு வரும்போது ஒரு ஃபைட் முடிச்சு இந்த பாட்டு வரும் நினைக்கிறேன் இல்லை?
பாட்டு வரும். ஆமா, இது காலேஜ் சாங்கு.
ஆ
ஆக்சுவலாக இப்போ கூட ரீசெண்டாக நாகார்ஜுனா சார் வந்து இந்த சிவா படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க.
ஓ
ராம்கோபால் வர்மா சார் பண்ணதுன்னு நினைக்கிறாரு அந்த படம்.
ஓ சிவா என்ன பண்ணுயா?
ஸோ சிவா அவர் நடிச்சதுதான் சிவா, தெலுங்குல சிவா, தமிழ்ல உதயம்.
ஆ ஓகே, உதயமா, அதான்.
ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே.
ம்
அது அப்புறம் ஹவா ஹவா.
இதெல்லாம் வந்து அப்போ உங்களோட
அப்போ இது டிஸ்கோ, நான் ஒரு disco dance, disco dance.
I am a disco dancer. Okay சரி, இதெல்லாம் டான்ஸ் எல்லாம் ஓகே. இந்த இதில் வந்து இப்போ நீங்கள் விஜய் டிவியில் வந்து ஒரு டான்ஸ் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணது.
ம் ஆமாம் ஆமாம், எனக்கு நான் டான்ஸ் அதான் சொல்கிறேனே, சும்மா இப்படி ஆடுறது தான்.
விஜய் டிவியில் ஒரு டான்ஸ் காம்படிஷனில்.
அதுக்கப்புறம் ஸ்கூலில் ஆடுவோம் நம்ம, அப்படியே ஒரு ட்ரூப்பில் போய் முறையாக கற்றுக்கிட்டோம், ஒரு ட்ரூப்பில் ஆடணும் அதெல்லாம் கிடையாது.
ஓகே. ஆ
எங்கள் அண்ணனும் அப்படி, எங்கள் அண்ணனும் சூப்பராக ஆடுவார்.
ஆ
எங்கள் முத்தண்ணன்ற முத்தமிழ்ச்செல்வன் அவர் நல்லா செம்மையாக ஆடுவார். ஆனால் அவரும் கிளாஸ் எல்லாம் போனது கிடையாது.
ம்
அவரும் கிளாஸுக்கு போயிருந்தா கூட நான் போயிருப்பேன், அவரு கற்றுப்பேன். அவரு ஆடுவார், எனக்கு கற்றுருவார். இது ஆடண்டா போது அப்போ அந்த ஸ்கூல் அந்த மேட் இன் இந்தியா முக்காப்பழம் அவர் சொல்லி தருவார். அப்போ மேட் இந்தியா பாட்டெல்லாம் அது அப்புறம் சீஸ் படி ஏ மஸ்து மஸ்து சூ சீஸ் என்ன பாட்டு ஆமாய்யா, ஹிந்தி சாங் அதிகமாக ஆடுவாயா. அப்புறம் இது தெரியுமா என்ன நீங்கள் சிங்கர்னா நான் பாடுற பாட்டெல்லாம் ஒன்று தெரியுமா உங்களுக்கு?
ஆயா நீ ஐயா நீ பெரிய
லப்பிக்கும் லக்கு தெற்கும் மேரதல்லி வானா ஓலே.
ஓலே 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 என்ன ஓலே ஓலே.
இதை மட்டும் ஓலியா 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 பாடுறீங்க. ஆமாய்யா, ஓலியா ஓலியா என்ன அது?
அவன் இந்த பாட்டெல்லாம் தெரியும் நமக்கு. அப்பெல்லாம் இந்த சூப்பர் ஹிட் புக்காப்லான்னு வரும்,
சூப்பர் ஹிட் மொக்காப்லா அதானே.
பாபா சேகல். ஸோ இப்போ டான்ஸ் வந்து விஜய் டிவியில் அந்த காம்படிஷன் யார் யார் கூட ஆடினது அப்போ?
ஏங்க அதெல்லாம் உண்மை ஞாபகம் இல்லையா? ஆனா நான் எதுலையா விஜய் டிவி
என்ன ரெண்டு வயசுல நடந்தது ஞாபகத்துல இருக்கு, விஜய் டிவியில் நடந்தது ஞாபகத்துல இருக்கு.
இல்ல, விஜய் டிவி சாரி சாரி, நீங்க திலா திலா மைண்ட்லன்ட்டேன். ஓகே ஓகே ஓகே.
சரி சரி. ஆ
விஜய் யாருன்னா என் கூட வந்துட்டு சுனிதா, அதுக்கப்புறம் வந்து லோகேஷ், சித்தார்த்து, பிரியா, கில்லி படத்தோட ஜெனிஃபர், அப்புறம் சிவானி, குயிலி மேடமு, ஆனந்தி, விஜய், யுவராஜ்,
லோகேஷ், ம் ஆ ஆ ஆ ஆ
சாய் சக்தி, அப்புறம் இன்னொரு சாய் பிரசாந்த்.
சாய் சக்தி, ஓகே. சாய் பிரசாந்த்.
சாய் பிரசாந்த், அப்புறம் யார், ஷாலினி,
ஓகே. இதில் யார்? இதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டா?
சுஜிபாலா.
இதில் வந்து டைட்டில் winner, title winner.
ஆமாம் ஆமாய்யா. ம்
So dance முறையாக கற்றுக்கல, எந்த ட்ரூப்லேயும் ஆடலை, ஆனால் டைட்டில் வின்னர்.
ஆமாய்யா. ஆமாம்,
எப்படி அது?
பயிற்சி தான்யா, கொஞ்சம் ஒரு ஹார்ட் ஒர்க்.
பயிற்சி.
சரி, ஒரு காமெடினா என்ன இது? இதுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அவர் ஒரு என்டர்டெய்னர் தான், அவரும் ஃபைனலுக்கு வந்தார்.
ஆ.
அந்த வரும்போது அவர் அதில் வின் பண்ண முடியல. சரி, நம்ம வந்து நம்ம ஃபைனல் வரும்னு நினைக்கல. நான் 2 ரவுண்டு 3 ரவுண்டு வருவோம், அதுக்கப்புறம் வந்து
யார் அப்போ உங்கள் கூட ஆடினது?
என் கூட 4 பேர் ஆடினாங்கய்யா.
யார் யார்?
ஃபஸ்ட்டு ஜோடி எனக்கு வந்து குயிலி மேம், செகண்ட் வந்து ஆஷா ஐயர், தேர்டு வந்து சிவானி,
குயில். ஆ ஆ
ஃபோர்த் வந்து ஆனந்தி.
ஆனந்தி. ஓ, ஓகே. ஆ.
ஆனந்தி கொண்டு ஆன லாஸ்ட் டான்ஸாக தான் ஃபஸ்ட்டு டான்ஸாக தான். ஃபைனலில் தான் நாங்கள் ஆனந்தி ஆடுறோம்.
ஓ,
ஃபைனலில் தான் நாங்கள் ஆடுறோம்.
ஃபைனல் தான் புது ஜோடியே.
ஆமாம்
அது எப்படி ஒயில்டு கார்டு மாதிரியா?
ஆமாய்யா.
ஆ
ஒயில்ட் கார்டு எப்படின்னா கோயம்புத்தூரில் வந்து ஃபைனல்லாம் சொல்லிட்டாங்க.
ஆ
ஆஹா, கோயம்புத்தூரில் ஃபைனல் சொல்லிட்டாங்களே சூப்பர் சொல்லிட்டு நான் வந்து ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட் நான் தான் சூப்பர் அப்படின்றேன். இப்போ ஆனந்தி வந்து எலிமினேஷன் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ரவுண்டில் ஆயிடுச்சு.
ஆ
அப்போது நான் ஆனந்தி கிட்ட சொல்கிறேன், ஆனந்தி வந்து சொல்லுது, அப்போ ஆனந்தி ஆனந்தி நீ கவலைப்படாத, நீ ஜெயிக்கணும்னு நினச்சா ஜெயிப்ப, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கான்ஃபிடண்ட்டாக இருன்னு. ஏய் thanks thanks Amudha அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. போயிட்டு என்ன நினச்சி தெரியல, அங்கே ஃபோன் அடிச்சுது. ஏய் அமுதா, நான் லூசா நீ? அதாவது நீ பாசிட்டிவாக பேசுவேன்னு தெரியும் எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் நீ வந்து ஆனால் அதுலேயே நீ ஓவராக பண்ணிட்ட நீ. என்ன நீங்கள் எல்லாம் ஃபைனலு கோயம்புத்தூரில் ஃபைனல் வைக்க போகிறாங்க, வென்யூவும் பார்த்துட்டாங்க, எல்லாமே இது பண்ணிட்டாங்க, யாரை ஃபைனல் போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க, எல்லாம் அலௌன்ஸ் பண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ சம்மந்தமே இல்லாமல் நீ நினச்ச ஃபைனல் வருவ முடியும் முடியும், இது தப்பு தானே. அதாவது என்ன உன்னை நல்லவன் நினைக்கிறதால ஃபைனல் வரைக்கும் வருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தப்பு அமுதா இதெல்லாம். நான் ஏற்கனவே நான் ரொம்ப இதுவாக இருக்கேன். ஏன்னா செம்ம டான்ஸ் ஆனந்தி எனக்கு முன்னாடி நான் அதாவது எனக்கு முன்னாடி சீசனில் வந்து நாகேந்திர பிரசாத் இருக்காங்களே, அவங்களோட பேர், ஆனால் நல்லா ஆடுவாங்க, ஆனால் ஃபைனல் போக முடியல.
ஆமாம். ஓ, சிவகார்த்திகேயன் ஹோஸ்ட் பண்ணது உன்னோட ஷோ இல்லை?
இல்லை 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 என்ன வந்து இவங்க ரம்யா, டிடி.
ஆ, டிடி அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணது.
ஆமாம்.
ஆ
அப்புறம் வந்துட்டு சரி சொல்லிட்டாங்க. சொன்னதுனால இல்லை இல்லை ஏ சே வச்சிரா ஃபோனை, இல்லை ஓவரா ரொம்ப அநியாயம்டா சொல்லிட்டு வச்சிருச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப உசு பேசுற மாதிரி இருக்குல்ல, அதை டே உடனே ஃபைனல் வந்துடலாம், ஃபைனல் வந்துடலாம் அப்படின்னு நான் சொன்னதா என்னன்னு தெரியலையா.
ஆ வேணுன்ட்டே சொல்லியிருக்கேன்.
ஃபைனல் சொல்லிட்டு இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஃப்ரீ ஃபைனல் இருக்குட்டாங்க. ஆஹா ஃப்ரீ ஃபைனல் தானே ஜாலியாக வரலாம் சொல்லி. ஆனால் ஃப்ரீ ஃபைனலில் எலிமினேஷன் இருக்குது 2 நாள் ஒரு நாள் முன்னாடி சொல்லணும். பெஸ்ட்டு மேலில் வந்து அதிகமாக வின் பண்ணிக்கிறேன், நான் தான் அதிகமாக வின் பண்ணிக்கிறேன்.
ஆ
ஆனால் அன்றைக்கி நான் தான் எலிமினேஷன்.
ஆ
ஏன்னா ஜோடியா வந்து நாங்கள் அதிகமாக வின் பண்ணல.
ஜோடியாக வின் பண்ணல.
ஆ
அதனால நானு சிவானி ஆடுறோம், எலிமினேஷன் பண்ணுறாங்க. அது கண் கலங்குது. அப்போ ரம்யா கேட்குது, இத்தனை மேடை இவ்வளோ அழகாக இது பண்ணீங்க, இவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி இங்கே வந்து இன்றைக்கும் நீங்கள் பெஸ்ட்டு மேல், இந்த டோட்டல் சீசன்லேயே ஒரு பெஸ்ட்டு மேல் வந்து ஹையஸ்ட்டாக நீ தான் வின் பண்ணீங்க, ஆனாலும் இந்த ஒரு மேடையை பிடிக்க முடியல, எப்படி ஃபீல் பண்ணீங்க? போது பார்த்தேன், கொஞ்சம் பார்த்தேன், அழ வைக்க பார்க்குறாங்கன்னு நினச்சேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல, சல்லுன்னு அழ வந்துச்சு. அப்புறம் அதான் மேம், அமுதா நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒயில் கார்டு இருக்குல்ல, அந்த ஒயில் கார்டுல நீ கண்டிப்பாக வரணும். அதெல்லாம் எனக்கு வேணாம், இப்படியே பேசுவேன். செம்ம கோவம் வந்துச்சு. அதெல்லாம் வேணாம் மேடம், எனக்கு நான் ஃபைனல் வரணும்னு நினச்சேன், வர முடியல. ஃப்ரீ ஃபைனல் போட்டு ஃபைனல்லாம் சொல்லிவிட்டு கோயம்புத்தூரில் தான் ஃபைனல் சொல்லிட்டு இப்போ திடீர்னு நான் எலிமினேஷன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உண்மையாகவே. நான் ஸ்ட்ரெயிட்டாக வின் பண்ண நினச்சேன், பண்ண முடியல, என்னால் கலந்து கூட முடியல. ஒயில் கார்டில் வரணும் அதெல்லாம் நம்பிக்கை இல்லை. நீ ஏன் அப்படி நினைக்கிற? ஒயில் கார்டில் வின் பண்ணுங்க எத்தனை பேர் ஃபைனல் வின் பண்ணிக்காங்க தெரியுமா? அது எனக்கு வரும்னு எப்படி மேடம் தெரியும் எனக்கு சொல்லிட்டு கோச்சிட்டு நான் வரல சொல்லிட்டு கோச்சிட்டு அப்படியே அப்படியே இதெல்லாம் மைக்கெலாம் போட்டு அப்படியே அழுதுட்டு போயிட்டேன். போயிட்டோன்னே இப்போ போயிட்டு அடுத்த நாள் ஐயோ ஏன்டா இப்படி பேசுனேன் அப்படின்னு ஒயில் கார்டு வைக்கிறாங்க. ஒயில் கார்டு கலந்துக்கலாமேன்னா சத்தம் இல்லாமல் தண்ணி பாட்டு எடுத்தேன். இப்போது ஆனந்திக்கு சமஜாலி, ஏய் அமுதா இது என்ன, ஏய் சூப்பரா சூப்பரா, ஏய் நான் எலிமினேஷன் ஆகி வீட்டில் உட்காந்துங்கிறேன் அழுது உனக்கு சூப்பர், ஏய் ஒயில் கார்டு வச்சிருக்காங்கடா, உனக்கு நம்ம ஒயில் கார்டு மேல் ஃபீமேல் இதில் வந்து நீ செம ஸ்ட்ராங் ஆகிற அடிச்சிருவேன். எனக்கு யாரா வர போறான்னு தெரியுமா? யாராருன்னா சாய் சக்தி, சாய் பிரசாந்த், விஜய், விஜயெல்லாம் சூப்பராக ஆடுவான். எல்லாமே இதுக்கு முன்னாடி போனாங்களே ஃபர்ஸ்ட் வந்து இவங்க எல்லாம் வருவாங்க. அவங்களாம் எப்படின்னா இத்தனை வருஷம் இத்தனை மாதம் கழிச்சு ஒயில் கார்டு வருது. எனக்கு அப்படி கிடையாது. போன வாரம் ஃப்ரீ ஃபைனலு அப்படியே ஒயில் கார்டு எங்கேயுமே ஒயில் கார்டுனா ஒரு கேப் விட்டு வரல, கேப்ல இல்லை, கண்டினியூ ஆகுது அப்படியே. ஒயில் கார்டுனா இப்போ அடுத்த வாரம் எல்லாரும் எப்படி ஃபைனல் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அந்த மாதிரி ஒயில் கார்டு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்போ யோசிச்சேன், ஏய் நீ ஆடுறா, நீ வருவாடா, நீ அப்படி இருந்து சரி ஓகே ட்ரை பண்ணுவோம், விடக்கூடாது அப்படின்ட்டு இது பண்ணேன். இப்போ எனக்கு எப்படின்னா சிவானி இருக்குல்ல, போச்சுடா, ஏன் எப்படியோ ஃபைனல் வந்தேன், இப்போ ஒயில் கார்டு வைக்கிறாங்க. ஏ நீ ஒயில் கார்டு ஏய் ஒயில் கார்டு எத்தனை பேர் வராங்க? 20 பேர்கிட்ட வரானுங்கடா. 20 பேர்கிட்ட வராங்களா? ஐயோன்ட்டு அப்போ ஒயில் கார்டில் வந்து நான் செலக்ட் ஆகிறேன். ஒயில் கார்டில் வந்து ஆனந்தி செலக்ட் ஆகுது. செலக்ட் ஆகி ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக இணைஞ்சு ஃபைனல் ஆகிடுச்சு.
ஃபைனல்ஸ். சூப்பர், பயங்கரமான ஒரு பயணமாக இருக்கும். ஒரு டான்ஸுங்கிறதுக்கு அவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
சரி, அதில் டைட்டில் வின்னரு, அதுக்கப்புறம் அச்சம் தவிர டைட்டில் வின்னரு, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து சாம்பியன்ஸு, கலகபதியார் சாம்பியன்ஸ்.
ஆமாய்யா, ஆமாம் கலக்க போகுது.
அது வந்து நீங்கள் சொல்கிறது
சிவகார்த்தி நான் எல்லாம் பண்ணோம்ல
அதான், அது வந்து சீசன் 3 vs Season 4.
3. ஆஹா இல்லை இல்லை அது இல்லை, அது இல்லை, 3க்குன்னு தனியாக வந்து சீசன் வச்சாங்க ஃபைனல் சாம்பியன்.
அதான் நீங்கள் 3
இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அது வந்து சென்னை சூப்பர் கிங்ஸு நான் நெல்லை நாட்டிஸ் எல்லாம் வச்சாங்களா, அது கிடையாது.
அந்த மாதிரி வந்தது. ஆமாம். ஆ
அது முன்னாடி சீசன் டபுள்ஸு நீங்கள் சொல்றது வந்து 4 பேர் 3 பேர் பண்ணோம். இது வந்து டபுள்ஸு.
ஆமாம்,
அந்த டபுள்ஸ் வந்து நானும் ராமரும் பண்ணோம்.
ஓகே. இது வந்து சீசன் 4க்கு முன்னாடி.
சிவகார்த்தியும், ஆமாம், சிவகார்த்தியும்
அருண்ராஜ் காமராஜ்,
அருள்ராஜ் காமராஜ் அவங்க அந்த மாதிரி டீம் பண்ணும்போது அப்போ வின் பண்ணோம்யா.
சிவகார்த்திகேயன், அருண்ராஜ் காமராஜ். அதான் அந்த டப்பிங் கூட பண்ணாங்களே, லைவாக டப்பிங் பண்ணாங்களே நம்ம இந்த படம்.
அது உங்கள் இதுலையா? ஆ ஆமாம் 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 ஆமாம்
அது அடுத்த இல்லை, அதில் தான் அருண்ராஜ் காமராஜ் சிவகார்த்திகேயன் அது.
ஆமாம் ஆமாம்.
அந்த சீசன் நான் இருந்தேனே, கரெக்டு தான். நீங்கள் ஒரு பேரு, நீங்கள் ராமர் ஒரு பேரு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பண்ணுறதே வந்து பண்ணாங்க. ஆனால் நாங்கள் பண்ண மொத்தம் அருள்ராஜ் காமராஜ் வந்து அந்த சாம்பியன் மட்டும் கலந்துக்கிறார்.
கரெக்ட் கரெக்ட். ஓகே, நம்ம பண்ணும்போது கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக பண்ணாங்க. ஓகே.
இல்லை இல்லை, நீங்கள் பண்ணும் போதும் கண்டஸ்டன் தான் பண்ணாங்க.
இந்த பர்டிகுலர் இதை சொல்கிறேன், அருண்ராஜ் காமராஜ் அதுவும் சேர்ந்தது இல்லையா?
ஆ ஆமாம் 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 ஆமாம், கரெக்டு.
அது வந்து நம்ம அந்த இந்த படம், நம்ம கமல் சார் படம் தசாவதாரத்தோட சீன் எடுத்து பண்ணாங்க.
தசாவதாரம். ஆமாம், கரெக்டு.
சூப்பர். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய டைட்டில் வின்னர் படலம்.
ஆமாய்யா.
பயங்கரமான விஷயங்கள் டைட்டில் வின்னர். உங்களுக்கு யார் நெருங்கிய நட்பு டெலிவிஷனில்?
டெலிவிஷனில் எந்த மாதிரி நிறைய.
இல்லை நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, நிறையா வந்து பேசுறது, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணது அப்படின்னா பாலாவை தவிர்த்து. பாலா வந்து உங்கள் கூடவே இருந்தார், அது ஒரு.
ஆனால் ரெண்டுன்றது தம்பினா பாலா தான். ஏன்னா பாலா வந்து ஒரு ஆர்டிஸ்டாக மட்டும் இல்லாமல் இப்போ நான் ப்ரோக்ராம் பண்ணும்போது என் கூட இருந்தான். அப்புறம் என்னன்னா இப்போ என்னோடய அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, என்னோட எல்லாத்தையும் பாலா தான் பார்த்து பார்ப்போம். அப்போது பாலா கூட தான் அதிகமாக ட்ராவல் ஆகிட்டேன். ஏன்னா எல்லா ப்ரோக்ராமும் கூட வந்துடுவான். எங்கே ஃபாரின் எங்கே போனாலும் வந்து பாலாவுக்கு ஒரு டிக்கெட் போட்டு சொல்லுவான், எப்படியாச்சும் இது பண்ணி, ஏன்னா ஜாலியாக இருக்கும். ஒரு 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 செட் ஆகிடுச்சு அது. அப்படியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு செலிப்ரிட்டியாகவும் ஆகிட்டான். அப்போது செலிப்ரிட்டியாகவும் நெருங்கி இருக்கும். பர்சனலாகவும் எவ்வளோ விஷயம் பேசினாலும் ரெண்டு பேருக்குள்ள ஷேர் பண்ணிக்குவோம்.
இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கும் பாலாவுக்கும் நட்பு?
அப்போ எப்படி இருக்கோ அப்படிதான் ஐயா,
அப்போ இருந்த மாதிரியே தான், அண்ணே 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 தான்.
அதேதான்.
ஓகே.
இன்றைக்கும் நான் இப்போ இப்போ எப்படியும் வந்து வாரம் ஏதாவது வந்து இப்போ நான் அவ்வளோ படத்துக்குலாம் போக மாட்டேன்.
ம்.
அவன் டிக்கெட் போட்டுருவானே, டிக்கெட் போட்டுன்னு போயிடலாமானே எப்படியாச்சும் சினிமா நிறைய படம் பார்ப்பான்.
ஆ.
டைம் எப்போலாம் கிடையாது அப்போலாம் படம் பார்த்துனே இருப்பான். டெய்லி ஒரு இங்கே காலையில் முடிச்சுட்டு சாயந்தரம் படம் போய் பார்ப்பான். அந்த மாதிரி அண்ணே படம் போகலாமாண்ணே நைட் ஷோன்னு நைட் ஷோ போய்ட்டுனா வந்து அவருக்கு அந்த அவருக்கு ஆசை. டீ ஏதாவது யாருன்னா ஆரம்பிச்சா கூட இரு இருன்னு சொல்லிட்டு அவன் தான் போய் டீ வாங்கிட்டு வருவான்.
ம்.
அதனால அண்ணே என்ன டேய் நீ ஏன்டா நீ ஒரு பெரிய செலிப்ரிட்டி அப்படின்னா, அண்ணே அதில் என்ன இருக்குது அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே சொல்லிட்டு அண்ணே சாப்பிடுங்கண்ணே. அதை ஒரு வேளை அவன் அதை எப்படி ஃபீல் பண்ணுறான்னு தெரியல. அது ஒரு இதுவாக அது ஒரு
ஆமாம், உண்மையிலே பழச மறக்காமல் இருக்கிறதுன்னு ஒன்று இருக்கு.
அது அதை தாண்டி ஒரு இப்போ ஒரு அது ஒரு அது அது பிடிக்கும் அவனுக்கு. அண்ணே அண்ணே இல்லைண்ணே அண்ணா அதுமாரி இது பண்ண இல்லை இல்லை அண்ணே அண்ணே இது பண்ணிட்டோம் சரிங்க அண்ணே இது அது அப்போ எப்படி பார்த்தோமோ அப்படிதான். ஆனால் அவனோட இது வந்து
இல்லை, அண்ணன் அண்ணேன்னுப்பா வெறும்னே சொல்லப்பா, உண்மையாகவே அண்ணன் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
கூட பிறந்த மாதிரி கூடவே இருக்காப்புல.
நான் நிறைய தடவை வந்து ஏ பாலா என்னடா நீ ஒரு இங்கே பெரிய செலிப்ரிட்டி ஆகிட்ட, வேறனா வீடு கீடு அண்ணே என்னண்ணே அப்படின்ட்டான். அப்புறம் எனக்கு ஐயோ நான் இதாக கேட்டோமோ, எனக்கு தானா எந்த அளவுக்கு அவனுக்கு கம்ஃபர்டபுள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால டே இல்லைடா நீ ஒரு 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 பெரிய செலிப்ரிட்டிடா, நான் செலிப்ரிட்டியாக இருந்தேன், அப்போ நீ கூட இருந்த, இப்போ என்னெல்லாம் அப்படியே நீ பெரிய செலிப்ரிட்டியா. இப்போ நான் வந்து இப்போது செலிப்ரிட்டி கூட கிடையாது. இப்போ நானும் ஒரு ஆர்டிஸ்ட்டு, நீ வந்து எஸ்டா. இப்போ எனக்கு எனக்கு நான் எனக்கு ஒரு 80,000 60,000 70,000 அப்படி வாங்கிட்டு இருந்தேன்டா. இப்போ வந்துட்டு நான் அப்படி கிடையாது, உனக்கு அப்படி கிடையாது, உனக்கு 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்குறாங்க, நீ உண்மையாக நீ இப்போ செலிப்ரிட்டி, நீ ஏன் இவ்வளோவா நினைக்கிற, நீ பெரிய செலிப்ரிட்டி தான். அதுக்காக வந்துட்டு நான் எல்லா இடத்துலையும் வந்துட்டு இவன் எப்படி இருந்தானா அதெல்லாம் நான் அப்படி இருந்தேன் அப்படி சொல்ல முடியாதுடா. காலங்கள் எல்லாமே மாற்றோம், இப்படி இது பண்ணோம், அது ஏற்று தான் ஆகணும். நீ இங்கே ஒன்றா வந்து நான் தான் சீனியர், நான் செலிப்ரிட்டி அப்படி நம்ம கூட பேசிக்கலாம். ஆனால் வெளியில் வந்து இல்லை இல்லை பாலாவிடையே அம்மா இதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 3 லட்சம் கொடுக்க போகிறாங்களா, நான் அப்படி கிடையாதுடா.
ம்
அது அது புரிஞ்சுக்கோ, அதான் ஒன்றும் கிடையாது. இதுனா வந்து ஐயோ அண்ணன் ஏன் இப்படி பேசுவீங்க அப்படிலாம் கூட பேசாத, இது வந்து இயற்கை, இது ஒன்றும் கிடையாது. நாளைக்கு நானே ஒரு திரும்பி ஒரு படம் பண்ணால் தப்பு, நானே வேறு லெவலில் போவேன். இதெல்லாம் சினிமாவில் அப்படி இப்படி இருக்கும், நீ வந்து அதுதான் நினச்சிக்காத. அதனால் உனக்கு எப்படி கம்ஃபர்டபுள் இருக்கும் அண்ணே அப்படிலாம் அண்ணே அண்ணே என்னண்ணே ஆனால் ஃபேமிலியாக என் கூட கூடிய பசங்க கூட, அக்கா பசங்க கூட, மாமா கூட, எங்கள் அண்ணன் கூட, எல்லா கூட வந்து அவன் ஃபேமிலியை ஒருத்தர் அவர்.
ஓகே, அந்த மாதிரியே பழகிடும்.
ஆமாம்மா,
சரி, இப்போ என்ன பாலாவுக்கு என்ன எப்போ கல்யாணம் அதான் பண்ணுறாப்லையா?
கல்யாணம் இப்போதைக்கு இல்லையா, அவங்க படத்தில் வந்து ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட் முடிச்சப்போ தான் அவங்க படம் பண்ணுவாங்க.
இப்போதைக்கு இல்லை, அதுக்கப்புறம் தான். பாலா வந்து சரி வீடு வேற வீடு போகல, பாலா வந்து வீடெல்லாம் கட்டுற மாதிரி தான் ஐடியா வச்சிருக்காப்லையா? அவங்க ஃபேமிலி அவங்களாம் எதுவும் சொல்லலையா, ஏன்பா என்னப்பா அங்கேயே இருக்கிற?
இல்லை, அவங்க அம்மா அப்பாவும் சூப்பர் கேரக்டர்.
ஆ
ஏன்னா வந்து அவங்க என்னென்னா, நீ வந்து குடிக்கலை அதுக்காக நீ செலவு பண்ணல. நிறைய பேர் காசு செலவு பண்ணி பையன் குடிச்சு குடிச்சு கண்ண மாட்டான், இது மாதிரி இந்த இடத்துல காசு விட்டான் அந்த இடத்த விட்டான், அந்த மாதிரி நியூஸும் போடல. பையன் நிறைய பேர் பண்ணுறான் இந்த பண்ணுறான் அப்படின்னும் போது அது நல்ல விஷயமா தான் இருக்குல்ல. அதனால் நீ வந்து சினிமாவில் ஒரு ஆள் ஆகிட்ட, டிவியில் வந்து எல்லாம் தெரியுது, நீ சம்பாதிச்சு வச்சு தான் நீ பண்ணுற, நிறைய பேர் பண்ணுற, அது நல்ல விஷயம் தான் பண்ணு. ஆனால் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோ, நல்லா இது பண்ணிக்கோ, தப்பு கிடையாது.
ம்
அப்படி தான் அவங்க பண்ணணும். இல்லைன்னா அவங்க டைட் பண்ணாங்கன்னா அவனால் பண்ண முடியாதுல்ல. ஏன்டா இதெல்லாம் பண்ணுற, இதெல்லாம் தேவையில்ல கீழே சொல்லியிருந்தாங்கன்னா பண்ண முடியாது. அதான் பண்ணணும் அந்த ஃபீல்.
கரெக்ட், அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ஓகே, சமீபத்தில் வந்து ஆக்சுவலாக இப்போ இசைஞானி இளையராஜாவுக்கு வந்து 50வது ஆண்டு அப்படிங்கிறனால அரசாங்கத்தில் விழா எடுத்தாங்க. ராஜா சார் வந்து இன்னொருத்தரை பெருமையாக பேசுகிறதோ இல்லை ரொம்ப நான் அவரை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் அப்படின்னு பேசுகிறது வந்து ரொம்ப ரேர். சமீபத்தில் ஒரு நியூஸ் பார்த்தேன், பாலா வந்து பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன், நிறைய பேருக்கு அவர் செய்யக்கூடிய உதவிகள் வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
அது நல்ல விஷயம், நல்ல விஷயம் தான் ஐயா. உண்மையாகவே நான்லாம் இளையராஜா சார் கூட போய் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்தது கிடையாது. தாரத்தப்பட்டைக்கு வந்து அவர் தான் 1000வது படம் அவர் தான். அப்போ வந்து அவரோட சாங்க்கு நான் ஆடியிருக்கேன். ஆனாலும் வந்துட்டு அவரோட நான் இதுக்கும் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. ஐயோ பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிப்பேன், எடுக்கணும்னு நினச்சிப்பேன், எடுக்க முடியல. ஆனால் பாலாக்கு வந்துட்டு இந்த மாதிரி அவரே வாழ்த்து தெரிவிச்சுக்காரு அப்படிங்கும்போது உண்மையாகவே சந்தோஷமான விஷயம் தான்.
பாலா ராஜா சாரை சந்திச்சிருக்காப்லையா?
இல்லைன்னு நினைக்கிறேங்க.
இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பார்த்ததும் கிடையாது.
ராஜா சார் சந்திச்சிருக்காப்புல.
ஆ
இல்லை இல்லை, இல்லை இல்லை சந்திச்சு இல்லை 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 ஆமாம் இல்லை.
இல்லை, சந்திச்சது இல்லை. Okay fine. So வேற அவரை பாலா தவிர வேற யார் வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கும்? வடிவேல் பாலாஜி அந்த செட்லலாம் யார் யார்?
வடிவேல் பாலாஜி அப்போ வந்து
இப்போ நீங்கள் நிறையா பண்ணுறது பழனி பட்டாளம், இப்போ நம்ம திவாகர், திருக்கோட்டை திவாகர் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, தங்கதுரை இருக்காப்புல. ஸோ இந்த சக ஆர்டிஸ்ட் பற்றி ஒரு வரி சொல்லணும்னா என்னென்ன சொல்லுவீங்க?
எனக்கு வந்து அதிகமாக நான் இப்போ பேசுனது பழகுது அப்படின்னா பழனி பட்டாளம்.
தங்கதுரை, பழனி பட்டாளம்.
பழனி பட்டாளம்
பழனி பட்டாளம் பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லுவோம்? ஒரு வார்த்தை, ஒரு லைனில் சொல்லணும். பழனி பட்டாளம் யார்?
பழனி பட்டாளம் யார்? அவரு அந்த தேடுதல் தான் இருக்கார். பழனி பட்டாளம் யார்? அவர் மிமிக்ரி ஆர்டிஸ்டா இல்லை ஒரு சிங்கரா? மிமிக்ரி ஆர்டிஸ்டா நீங்கள் சிங்கராக வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு பழனி பட்டாளம். அவர் வித்தியாசமான ஒரு கேரக்டர். அவரை பற்றி பேசினா அதுக்குன்னு ஒரு தனியாக நம்ம ஒரு 1 hour 2 hour பேசணும் ஐயா.
ஆ, அவ்வளோ டிஃப்ரெண்டான கேரக்டரா?
அவர்
ஏதாவது சிம்பிளாக ஏதாவது சொல்லணும்னா ஏதாவது சொல்லு.
ஐயா இன்னைக்கு பழனி பட்டாளம் வந்து இன்னைக்கு ஒரு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு சிங்கராக இருக்கார். அது மறுக்க முடியாத ஒரு விஷயம். அது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், மறுக்க முடியாத விஷயம். ஆனால் பழனி பட்டாளம் அப்படின்ற ஒரு மாபெரும் கலைஞன் சிங்கர் உருவாயிருக்கான் அப்படின்னா அதுக்கு ஒரு மெயின் காரணம் வந்து இந்த அமுதவாணன்ற ஒரு கேரக்டர் ஐயா. ஏன்னா அன்னைக்கு
ஏன் இது புதுசாக இருக்கு? பழனி பட்டாளம் பாடியதற்கு அமுதவாணன்.
ஐயா நீங்கள் வந்து நீங்கள் பழனி பட்டாளம் இருக்கார்ல, நீங்கள் அவரை சந்திச்சு உரையாடினீங்கன்னா அவரே இதை சொல்லுவார் ஐயா.
ஆ
ஏன்னா வந்து மதுரை வாயிலுன்ற ஒரு இடத்துல ஒரு கல்யாணம் பண்ணணும் ஐயா.
ஆ
அன்னைக்கு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் ஐயா. கல்யாண ஃபங்க்ஷனில் வந்துட்டு அப்போலாம் பழனி பட்டாளம் அவர் கச்சேரி பண்ணால் அவர் மிமிக்ரிலாம் பண்ண மாட்டார் ஐயா.
ஆ
என்ன தான் பண்ண சொல்லுவார். நான் என்னை மிமிக்ரியாக புக் பண்ணுவார். அவர் கச்சேரி மட்டும் தான் நடத்துவார், என்ன தான் மிமிக்ரி பண்ண வைப்பார். அப்புறம் அது இது இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சோம்னா நாங்கள் நிறைய டபுள்ஸ் பண்ணும்போது
எப்படி பழனி பட்டாளம் வந்தது ஆக்சுவலாக டெலிவிஷனுக்கு?
அவர் வந்து ஒரு உலக சாதனை பண்ணாரியா.
ஆ
12 மணி நேரம் மிமிக்ரி பண்ணார், பண்ணி உலக சாதனை பண்ணாரியா.
அதை காமராஜர் ரங்கத்தில் பண்ணார் அதுவா?
பண்ணாரியா 12 மணி நேரம். அவர் மட்டும் பண்ணலையா, நான், ராமர், தீபனு, விக்னேஷ் கார்த்திக், திவாகர், தங்கதுரை, இந்த மாதிரி
ஆ பார்த்தேன், அந்த போஸ்டர் நான் பார்த்துருக்கேன். ஆ
ஆளை எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதை ஃபுல்லாக எடுத்து பண்ணது அவர் தான். அந்த கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அது பண்ணும்போது நாங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணோம். அதுலேருந்து பழனி பட்டாளம் மாதிரி. ஆனால் நீங்கள் பட்டாளம்னு கூப்பிட்றாங்கன்னா அதுக்கு வந்து அதுக்கும் ஒரு முழு காரணம் தான். அது அவரே சொல்லுவார். ஏன்னா பழனி பட்டாளம் நிகழ்ச்சி பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனால் நான் தான் எல்லா இடத்துலையும் வந்து பட்டாளம் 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 கூப்பிட்டே இருப்பேன். இதை கூப்பிட கூட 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 எல்லாருமே பட்டாளம் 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 கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
பட்டாளம் அவர் பேரா?
இல்லையா, அந்த டைட்டில் அந்த பலக்குரல் இதுக்காக பட்டாளங்கள் இவ்வளோ பட்டாளங்கள் சேர்ந்து பண்ணுற ஒரு விஷயம்.
ஆ ஓ ஓகே ஓகே.
அதனால பழனி பட்டாளம் அப்படின்னும் போது அந்த இது வச்சாங்க.
ம்
அதனால தான் அப்புறம் பழனி பட்டாளம் அதை எப்படி சிங்கர் ஆனார். அப்போ சிங்கர் ஆகும்போது மதுரை வயலில் ஒரு கட்சியில் நானும் ஹரிஹர சுதன், அப்புறம் ஹரிப்பிரியா புல்லட் சாங் பண்ணாங்களே இவங்க பாடுறாங்க.
ஆ
அப்போ என்னாச்சு, கச்சேரியில் போயிட்டு அது இப்படி பண்ணிருப்பார், தெரியல உங்களுக்கு. அவர் கச்சேரியில் நேரே பார்த்துருப்பீங்க, பார்க்குற நேயர்கள் கூட பாருங்கள். அவரோட கச்சேரியில் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணிருப்பார். நான் அவர் மிமிக்ரி பண்ணோம். அன்றைக்கி வழக்கம் போல் மிமிக்ரி பண்ண போகிறேன். திடீர்னு எனக்குள்ளே ஒரு சிந்தனை வந்தது, என்ன எல்லா கச்சேரிலையும் வந்து நம்ம நேரம் மிமிக்ரி பண்ண விட்டு இவர் ஜாலியாக வந்து கையை மட்டும் ஆட்டுங்கிறாரு.
என்ன சிந்தனை வந்து?
அண்ட் லட்சுமி சூதியில் வந்து லட்சுமி சூதினா அவங்க ஒன்று பண்ணுவாங்க, சாதகத்தில் அவங்க ஒன்று பண்ணுவாங்க, இளையராஜா இது பண்ணுறாருன்னா அவர் அவ்வளோ நேரம் அவர் ஆங்கர் மாதிரி பண்ணிட்டு அவரும் பாட்டு போடுவார், எல்லாரும் பண்ணுவாங்களே. ஆனால் இந்த ஆள் இவர் கையை மட்டும் ஆட்டு காசு வாங்கிட்டு போகிறேன், என்ன கதை இது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அருகிற சுதனம் பேசிட்டு இருக்கோம். அவனா என்ன அண்ணா நீங்கள் தான் பண்ணுங்க, இதுக்கு கோத்து விட்றேன் அந்த ஆளுன்ட்டு மேடை கொடுங்க. பழனி பட்டா வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய கச்சேரி வச்சு இது பண்ணிட்டு இருக்காரு. கச்சேரி வச்சு இப்படி நடத்துறாருன்னா அந்த நடத்துகிற அந்த ஓனர் எவ்வளோ பெரிய சிங்கராப்பா நினைக்கிறீங்க? அவங்க எல்லாம் பார்க்குறாங்க. அவர் உண்மையான ஒரு விஷயம், அவர் மிகப்பெரிய சிங்கர். யோ ஏன் ஏன் நீ தேவையில்லாம பேச, அதெல்லாம் சொல்லாதியா, யோ வாயா மைக்க புரியும். அவன் இப்படி தாங்க ஏதாவது சொல்லிருப்பான். இல்லை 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 அது கூச்சப்படுறாரு, நீங்கள் எல்லாம் கத்துனீங்கன்னா அவர் பாடுவார், வழக்கம் போல கோத்து விடுவோம்ல, நீங்கள் எல்லாம் கத்துனீங்கன்னா பாடுவாருன்னும் போது எல்லாரும் வந்து பாடுங்க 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 போது ஏய் இன்னும் ஏன்டா டேய் மமுது ஏன்டா இப்படி பண்ணுறேன்ட்டு இன்னும் இந்த பாட்டு போறாரு, இந்த பாட்டு பாடினார். அப்பதான் காணாங்காத்தா மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சாரியா, பாடி கிளாப். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 2 மாசம் கழிச்சு பாரு, யோ இப்போ நான் ஒரு 5 பாட்டு எடுத்துட்டேன்யா. என்ன 5 பாட்டு எடுத்துட்டேன்? யோ இப்போ கச்சேரியில பாட, யோ பட்டலாம் அன்னைக்கு பாட ஆரம்பிச்சியே, அதான் ஓ ஆமாயா நீ இது பண்ணலையா, அதுலேருந்து நானே பாட என்ன பாட்டுன்னு பழனிமலைக்கு போகிறோம் நானும் கானா பலான்னு பயன்படுவோம். அங்கே பார்த்தா இந்த சாங் எடுத்துட்டாரு, கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கடவுள் இந்த சாங் என்ன அப்புறம் பார்த்தா யோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 120 சாங் எடுத்துட்டேன்றாரு.
ஆ
அன்னிலேருந்து ஒரு சிங்கர் ஆயிட்டாரு. ஆனால் சொல்லுவார் நன்றி மறக்காம, யோ அன்னைக்கு நீ விளையாட்டா இது பண்ணி விட்டையா, அதுலேருந்து பாட ஆரம்பிச்சாரு, இவன் தாயா பர்த்த, இவன் தாண்டா அன்னைக்கு இது பண்ணி விட்டான், என்ன அவ்வளோ சர்ச்சின்னு சொல்கிறேன், நீ இவ்வளோ பெரிய சிங்கராக இருக்கல என்னய்யா.
சூப்பர். ஸோ ஒரு சிங்கரை உருவாக்கியிருக்கீங்க பழனி பட்டாளம்.
ஓகே.